ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். பசுபதி பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்தி, லிங்கம் எல்லாரும் இருக்காங்க. அப்போ புவனேஸ்வரி உடனே பசுபதி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சுன்னு அப்படின்னு. அதுக்கு உடனே பசுபதி வந்து சொல்கிறாங்க, நாங்கள் பாடியை வந்து மார்ச்சரியில் வாங்கின உடனே அந்த பாடியை கொண்டு போய் எரிச்சிட்டு வந்துட்டோம். ஊரில் உள்ளவங்கெல்லாம் ஏன் பாடியை கொண்டு போய் எரிச்சிங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே நான் சொன்னேன், பாடி வந்து ரொம்ப நாள் இருந்து அழுகி போயிடும், அதனால தான் நாங்கள் எரிச்சிட்டோம்னு சொல்லி நான் ஒரு வழியாக சமாளிச்சிட்டேன். அப்போ உடனே லிங்கம் வந்து சொல்லுவாங்க, ஊர்க்காரங்களை கூட்டு கூட நம்ம பொறுமையாக பண்ணியிருக்கலாம், அப்போ கூட ஊர்க்காரங்க நம்பியிருப்பாங்க, ஏன் அப்படி அவசரப்பட்டீங்க அப்படின்னு பசுபதியை பார்த்து கேட்பாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா லிங்கத்தை பார்த்து சொல்லுவாங்க, முட்டாள் மாதிரி பேசாதீங்க, அந்த மாயா வந்து சும்மாவே இருக்க மாட்டா, ஒருவேளை கார்த்திக் வந்து உயிரோடு இருக்கிறன்னு கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, செத்து போனது கார்த்திகே இல்லைன்னு சொல்லி கூட அவள் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுவா, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிட்டானா நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அம்மா புவனேஸ்வரி அதுவுமே சரிதான், இப்போ கார்த்திக் உடம்பு வந்து எரிச்சாச்சு, அதனால வந்து கார்த்திக் இருக்கிறத கண்டே பிடிக்க முடியாது, இப்போ யாரும் நினச்சாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்லுவாங்க கார்த்திகிட்ட, கார்த்தி நீ தட்டு தவறி கூட அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துடாத, அப்படி ஒருவேளை மாயா கண்ணில் பட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே மாட்டிக்கிடுவோம், அதை நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க கண்டிப்பாக நான் அந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டேன். ஆனால் நீ வேலை செய்கிற பொண்ணை வந்து கொஞ்ச நாள் நிறுத்திட்டுனேன், அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, ஒருவேளை அந்த வீட்டுக்கு வந்தானா கார்த்தி இருக்கிறத கண்டுபிடிச்சிருவா, அதனால் இப்போதைக்கு யாருமே வீட்டுக்கு வர வேண்டாம், இந்த விஷயம் கரெக்டாக நம்ம 4 பேருக்கு மட்டும்தான் தெரியணும். டேய் நீ அத்தை சொல்கிற மாதிரி வீட்டிலே இருடா, நீ யாருக்கும் ஃபோன் பண்ணிடுறத, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி மாட்டிக்காத. சரிப்பா நான் யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன். புவனேஸ்வரி ஊரில் உள்ளவங்க எல்லாருமே பஞ்சாயத்துக்கு கூட்டாச்சு, நம்ம வந்து பஞ்சாயத்துக்கு போக வேண்டியதான் பாக்கி அப்படின்னு பசுபதி பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி கிட்ட சொல்லுவாங்க. அந்த ரகுராம ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது, வாங்க நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி, பசுபதி, லிங்கம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நேராக பஞ்சாயத்துக்கு போவாங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா, தனா உன்னை எங்கே நான் மிஸ் பண்ணிடுவோன்னு நினச்சேன், ஆனால் கண்டிப்பாக உன்னை மிஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து நடக்கிற இடத்த தான் காமிப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரகுராம் இருப்பாங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி, லிங்கம், பசுபதி எல்லாருமே இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஊரில் உள்ள சில முக்கிய தலைவர்லாம் ரகுராம்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா நம்ம ஊரில் வந்து பெரிய இழப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரி புவனேஸ்வரியோட அம்மா பையனுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையா, உங்கள் மாப்பிள்ளையே பசுபதி ஐயாவோட பையனை வந்து கொண்டு இருக்காங்க, போலீஸும் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இது விஷயமா பஞ்சாயத்து பேசலான்னு தான் அவங்க 2 பேரையுமே நாங்கள் கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு ஊர் தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா ரகுராம் கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து சொல்லுவாங்க, ஐயா எங்கள் அண்ணன் பையன் இந்த ஒரு தப்பு பண்ணியிருக்கான், அதுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லையே. அப்போ இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு, சிவராமா உங்கள் அண்ணன் யார், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் தானே, கதிர் யார், உங்களோட மாப்பிள்ளை தானே, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் எப்படி சிவராமா அப்படின்னு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு உங்கள் அண்ணன் என்ன சொன்னார், எங்கள் குடும்பத்திலேருந்து யாரும் இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டாங்கன்னு, இன்னைக்கு என்ன சொல்ல போறாரு உங்கள் அண்ணன்? அப்போ உடனே பசுபதி சொல்லுவாங்க, ஐயா எனக்கு இருந்தது ஒரே ஒரு பையன், அதையுமே இந்த கதிர் வந்து உயிரோடு இல்லாமல் பண்ணிட்டான், இதுக்கு வந்து இந்த ரகுராம் வந்து என்ன ஐயா பதில் சொல்ல போறாரு அப்படின்னு பசுபதி பார்த்தீங்கன்னா ஊர் தலைவர்கிட்ட எல்லார்ட்டையுமே கேட்பாங்க. அப்போ உடனே ஊர் தலைவர் சொல்லுவாங்க, ஐயாவோட பையன் வந்து ஏதோ முட்டாள்தனமாக பண்ணிட்டான், அதுக்கு ஐயா என்ன பண்ண முடியும், நிறுத்துங்க இதான் உங்கள் நியாயமா அப்படின்னு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட ஊர் தலைவரை பார்த்து கேட்பாங்க. அப்போ பசுபதியும் பார்த்தீங்கன்னா அவங்களுமே ரொம்ப கோவப்படுவாங்க, தலைவர் தலைவர்னு இவர் தான் நீங்கள் வந்து ஊர் தலைவராக தூக்கி கொண்டாடுறீங்க, அன்னைக்கே நாங்கள் சொன்னதை கேட்டிருந்தா எங்கள் பையனோட உயிர் வந்து போயிருக்குமா, என் பையன் செத்ததுக்கு இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் தான் காரணம், என் பையன் செத்ததுக்கு இந்த ஆள் தான் பொறுப்பு அப்படின்னு பசுபதி பார்த்தீங்கன்னா ஊர் தலைவரையும் ரகுராமையும் பார்த்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்லுவாங்க, உங்கள் இழப்பை வந்து என்னால் ஈடு செய்ய முடியாது, தப்பு வந்து எங்கள் மேலேயும் இருக்குது, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சும்மா நடிக்காத ரகுராம் அப்படின்னு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட ரகுராமை பார்த்து கேட்பாங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து சொல்லுவாங்க, எங்க அவன் செஞ்ச காரியத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க, வாயை மூடு, இப்போ சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே கை கழுவ பார்க்குறீங்களா? அந்த கொலகார பயலுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ரகுராமுமே சொல்லுவாங்க. அப்போ லிங்கம் பார்த்தீங்கன்னா அது எப்படிங்க சொல்ல முடியும்? உங்கள் பொண்ணு தனத்துக்கும் அந்த கதிருக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னு ஊருக்கே தெரியும். அப்புறம் எப்படிங்க உங்கள் மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்ல முடியும்? அவன் என் மாப்பிள்ளையே இல்லை, அவன் என் பொண்ணுக்கு புருஷனும் இல்லை, அவன் என் குடும்பத்தை சேர்ந்தவனும் இல்லை அப்படின்னு ரகுராம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட லிங்கத்தை பார்த்து சொல்லுவாங்க. அப்போ உடனே லிங்கம் வந்து கேட்பாங்க, எப்படிங்க நீங்கள் வாயனால சொல்லிட்டு அதெல்லாம் மாப்பிள்ளை இல்லைன்னு ஆகிடுமா? அந்த கதிர் பையன் தான் உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டியிருக்காங்க. என் பொண்ணு வந்து விருப்பப்பட்டு தாலி கட்டிக்கல, அவனாக தான் வலுக்கட்டாயமாக கட்டினான். அதுவும் இந்த ஊருக்கே தெரியும். அவனுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதே மாதிரி எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் செஞ்ச தப்புக்கு எங்கள் குடும்பம் எப்படி பொறுப்புத்துக்க முடியும்? அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து கேட்பாங்க, என்ன ரகுராம் புத்திசாலித்தனமாக பேசுறியா? நீ 1000 காரணம் சொன்னாலும் அவன் வந்து உங்கள் வீட்டு மாப்பிள்ளை தான், அவன் செஞ்ச தப்புல உங்கள் குடும்பத்துக்கும் பங்கு இருக்குது, நீ மட்டும்தான் பொறுப்பு, உங்கள் குடும்பம் மட்டும்தான் பொறுப்பு அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லுவாங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்லுவாங்க, நான் தான் அவன் செஞ்ச தப்புக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, அது எப்படியா நீ சொல்ல முடியும்? இதே பஞ்சாயத்தில் வச்சு தான் உன் பொண்ணு வந்து நான் கதிர் கூட தான் வாழ்வேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் நீங்களும் அந்த கதிர் பையில கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிட்டீங்க. இப்போ வந்து மாப்பிள்ளை இல்லை, அவன் பொண்ணு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எப்படியா நம்ப முடியும்? இப்படியெல்லாம் பேசி உன் குடும்பத்தை வந்து காப்பாற்றணும்னு பார்க்குறியா? இங்கே பாருங்க எல்லாரும், கார்த்தி செத்ததுக்கு இவனோட மாப்பிள்ளை கதிர் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோடையும் டென்ஷனோடையும் ரகுராம் கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த ரகுராமுக்கு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி மேலே வந்து ரொம்பவே கோவம் வந்துடும். அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்லுவாங்க, நான் இப்பயும் சொல்கிறேன், கண்டிப்பாக அந்த கதிர் பயிலுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அந்த கொலைக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இதை நிரூபிக்கிறதுக்கு இப்போயே நான் காளி கோயிலில் போய்த்து காசு வெட்டி போட்டு என் பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு ரகுராம் வந்து எல்லாரும் முன்னாடியுமே சொல்லுவாங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து கேட்பாங்க, அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க? அவங்க தான் ஏதோ தெரியாமல் பேசுகிறாங்க, நான் நீங்களும் இப்படி பண்ணலாமாண்ணே? இல்லை சிவராமா, நான் தெய்வா தான் சொல்கிறேன், இது என்னோட முடிவு தான். அப்போ புவனேஸ்வரி உடனே கேட்பாங்க, என்ன ஊருக்கு முன்னாடி மாட்டி விட்டதோட அவனை வந்து பிரிச்சு விடலாம்னு பார்க்குறியா, என்ன நடிக்கிறியா? இங்கே பாரு புவனேஸ்வரி, நான் சொன்ன வார்த்தை மீற மாட்டேன். அப்போ பசுபதி உடனே கேட்பாங்க, இங்கே வந்து நீ இப்படி சொல்கிற, அன்னைக்கு என்னடானா உன் பொண்ணு வந்து ஊர் பஞ்சாயத்து முன்னாடி அவன் தான் என் புருஷன் சொல்கிறா. அப்போ புவனேஸ்வரியுமே கேட்பாங்க, நீ இந்த மாதிரி சொல்கிறதுனால நான் இறங்கி வரேன், இப்போ நீ சொன்னியல்ல உனக்கும் கதிருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு, அதே மாதிரி உன் பொண்ணு வந்து இந்த பஞ்சாயத்து முன்னாடி சொல்லுவாளாம், என் பொண்ணு வந்து இந்த ரகுராமோட ரத்தம், அவள் என்னைக்குமே என் பேச்சை வந்து மீற மாட்டா. சரி நான் ஒத்துக்கிறேன், உன் பொண்ணு வந்து இந்த பஞ்சாயத்தில் வந்து சொல்ல சொல்லு அப்படின்னு புவனேஸ்வரி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்லுவாங்க, கண்டிப்பாக அவள் வந்து சொல்லுவா. அப்போ உடனே சிவராமன் வந்து தனாவை கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. ஆனால் சிவராமன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதாக இருந்தாலும் ஏச்சு சொல்லுங்க, நான் தான் சொல்கிறேன்னு போய் தனாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா சிவராமன் வந்து தனாவை கூப்பிட்றதுக்காக போவாங்க. சிவராமன் போன உடனே பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி வந்து ரகுராம் கிட்ட கேட்பாங்க, ஒருவேளை உன் பொண்ணு வந்து இந்த பஞ்சாயத்துக்கு வந்து எனக்கும் இந்த பஞ்சாயத்துக்கும் இந்த சம்மந்தமும் இல்லை, நான் கதிர் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவேன்? இது வரைக்கும் என்னை பல பேர் ஏமாத்திருக்காங்க, எந்த காலத்துலையுமே என் பொண்ணு வந்து என் பேச்சு மீறி எதுவுமே நடக்க மாட்டா, கண்டிப்பாக தனா வந்து எல்லாரும் முன்னாடியுமே சொல்லுவா, அதை நீ பாரு, அப்படி அதே மீறி அவள் சொன்னா அந்த ரகுராமோட உயிர் போச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே செம்மையா அதிர்ச்சி அடைவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவை தான் காமிப்பாங்க. மாயா பார்த்தீங்கன்னா கதிரை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு போயிருப்பாங்க. கதிரை பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து கேட்பாங்க மாயா கிட்ட, என்ன மாயா கதிரை பார்த்துட்டியான்னு. ஆமாம் பெரியம்மா, நான் கதிரை பார்த்துட்டு தான் வரேன் பெரியம்மா. என்னாச்சு மாயா, கதிரை வந்து ஜாமீனில் எடுத்துடலாம்ல, உனக்கு பணம் ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா சொல்லு, மொத்த நகையுமே வித்தரலாம். இல்லை பெரியம்மா, நான் வக்கீலை கூட்டிகிட்டு போய் பேசினேன், கதிரை வந்து கோர்ட்டில் ஒப்படைக்கும் போது தான் நம்ம வந்து ஜாமீனில் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க.
கோர்ட்டுக்கா? என்ன மாயா சொல்கிற? அப்போ கதிர் வந்து ஜெயிலில் போட்டுருவாங்களா? இல்லை பெரியம்மா, அதெல்லாம் இல்லை பெரியம்மா, நம்ம வந்து கண்டிப்பாக வக்கீல வச்சு கோர்ட்லேயே வச்சு எடுத்துடலாம் பெரியம்மா. பெரியம்மா இன்னொரு முக்கியமான விஷயம் பெரியம்மா, கதிர் வந்து கார்த்திக் கூட சண்டை போடும்போது தான் அன்றைக்கி பர்ஸ் வந்து தொலைஞ்சிருக்குது. அதை யாரோ எடுத்திருக்காங்க பெரியம்மா, அவங்க தான் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் போட்டிருக்கணும் அப்படின்னு மாயா பார்த்தீங்கன்னா கதிர் வந்து ஸ்டேஷனில் என்ன விஷயம்லாம் சொன்னாங்களோ அதை எல்லாத்தையுமே தெளிவாக மாயா வந்து ஜானகிட்ட சொல்லுவாங்க. ஜானகி பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க. அப்போனா கதிரோட பர்ஸை கொண்டு போய் யார் போட்டிருப்பா அப்படின்னு மாயா கிட்ட ஜானகி வந்து கேட்பாங்க. பெரியம்மா, நம்ம கார்த்திகை புதைக்கும் பொழுது நம்ம ரெண்டு பேரையும் தவிர அங்கே வேற யாரோ இருந்திருக்காங்க அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சிவராமன் என்ன பண்ணுறாங்கன்னா தனா வந்து பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ மாயாவும் ஜானகியும் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கிட்டே தனா எங்கன்னு கேட்குறாங்க. தனா எங்கன்னு கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா மாயாவும் ஜானகியும் அதிர்ச்சி அடைகிறாங்க, ஏன் சிவராமன் வந்து கேட்குறாங்கன்னு. அப்போ தனாவுமே இங்கே வந்துடுறாங்க. என்ன மாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அப்பா வந்து ஒரு பஞ்சாயத்து கூட்டிகிட்டு வர சொன்னார், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்குறாங்க, என்னாச்சுப்பா சிவராமன் அப்படின்னு. அப்போ சிவராமன் வந்து ரகுராமும் புவனேஸ்வரியும் பஞ்சாயத்தில் பேசின எல்லா விஷயத்தையுமே ஒன்று விடாமல் அங்கே வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையுமே தெளிவாக சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே செம்மையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. ஜானகி பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்பவே அழுகுறாங்க. என்னால் தானே அவ்வளோ ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு ஜானகி ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சிவராமன் வந்து சொல்லுவாங்க, அண்ணன் வந்து நாளைக்கு காளியம்மன் கோயில் வந்து காசு வெட்டி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே சொன்னதோட பார்த்தீங்கன்னா ஜானகி மயக்கமே அந்த மாதிரி ஆயிடும். அப்போ ஜானகி உடனே கேட்குறாங்க சிவராமன்ட்ட, என்னப்பா அவர் இப்படி சொல்லியிருக்காரு, கதிர் வந்து தனாவுக்கு தாலி கட்டின புருஷன்ப்பா, தனாவோட வாழ்க்கையை பற்றி கூட நினச்சி பார்க்காம இப்படி சொல்லியிருக்காரு அவர். அண்ணே அங்கே அந்த புவனேஸ்வரி வந்து அண்ணனை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டாங்க அண்ணி, அதனால தான் அண்ணன் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, இனிமேல் எல்லாமே தனா சொல்கிற பதிலில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா தனா வந்து அதை கேட்டுட்டு செமையா அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ ஜானகி உடனே சொல்லுவாங்க, தனா நீ தைரியமாக பித்து அப்பா கிட்ட சொல்ல, இந்த முடிவில் வந்து எனக்கு கண்டிப்பாக எதுலையுமே சம்மந்தம் இல்லைன்னு சொல்லு. அப்போ உடனே பார்வதியும் பத்மாவும் பார்த்தீங்கன்னா அது எப்படி நீ சொல்ல முடியும், அது கதிர் வந்து கொலகார பையன், அவனை வந்து நம்ம வீட்டில் வச்சிருந்தோம்னா அது நமக்கு தானே அசிங்கம். அப்போ உடனே மாயா வந்து சொல்லுவாங்க, அத்தை அவன் கொலை பண்ணலை, அவன் ஏற்கனவே தனாவுக்கு வந்து மண்டபத்தில் வச்சு வலுக்கட்டாயமாக தாலி கட்டினான், இந்த விஷயம் மட்டும் பண்ணாமல் இருப்பான்னு எப்படி அதை நான் நம்புறது அப்படின்னு பத்மா வந்து கேட்பாங்க. அப்போ பார்வதியும் பத்மாவும் பார்த்தீங்கன்னா தனா வந்து செமையா ஏற்றி விடுவாங்க. அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதே பற்றி நீ பஞ்சாயத்தில் சொல்லு, அந்த கதிர் வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏற்றி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா மாயாவுக்கும் ஜானகிக்கும் செமையாக கோவம் வரும். அப்போ ஜானகி உடனே சொல்லுவாங்க, பத்மா நீ வாயை மூடுறியா, இது வந்து என் பொண்ணோட வாழ்க்கை, எதாக இருந்தாலும் அவன் முடிவெடுக்கட்டும், நீங்கள் யாருமே இதை பற்றி தேவையில்லாமல் பேசாதீங்க, அப்புறம் என்னோட கோவத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா தனாவை அழைச்சிக்கிட்டு நேராக அந்த பஞ்சாயத்துக்கு போகிறாங்க. பஞ்சாயத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து சொல்கிறாங்க, அப்பா வந்து எடுத்த முடிவில் வந்து எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீ சொல்லிவிடு. அப்போ மாயா உடனே சொல்லுவாங்க, தனா கதிர் வந்து இந்த தப்பை பண்ணல தனா, இந்த தப்பை வந்து கதிருக்கு பதிலாக வேற யாரோ பண்ணிட்டு கதிர் மேலே வந்து பழியை தூக்கி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கதிர் வந்து உன் கழுத்தில் ஏன் தாலி கட்டுனான்னு அது உனக்கே தெரியும், அதனால வந்து நீ அப்பாவுக்கு எதிராகவே நீ பதில் சொல்லு அப்படின்னு மாயாவுமே சொல்கிறாங்க. தனா பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் பேசுறதை கேட்டுட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு. அப்போ தனா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அவங்க அம்மா ஜானகிட்ட வந்து கேட்குறாங்க, எப்படிமா என்னால் வந்து அப்பாவை ஏற்றி பேச முடியும்? அதெல்லாம் கண்டிப்பாக பேச முடியும், கதிர் வந்து உனக்கு வேணும்னா நீ பேசி தான் ஆகணும், பயப்படாமல் தைரியமாக போத்தானா அப்படின்னு ஜானகியுமே சொல்கிறாங்க. அப்போ மாயா பார்த்தீங்கன்னா நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து சொல்கிறாங்க, யாருமே கூட வர வேண்டாம், நான் மட்டுமே தனாவை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிவராமன் மட்டும் தனாவை அழைச்சிக்கிட்டு போகிறாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா தனா வந்து பஞ்சாயத்துக்கு போயிடுறாங்க. தனாவை பார்த்த உடனே சிவராமன் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து இந்த சிவராமனோட பொண்ணுன்னு எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கணும், அதனால நான் சொல்கிறத இவங்க முன்னாடி சொல்லு தனா அப்படின்னு சிவராமன் வந்து சொல்கிறாங்க. அப்போ தனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா அப்பா சொல்கிறத சொல்கிறது, அங்கே வந்து அம்மா வந்து அப்படி சொல்லியிருக்காங்களே, அப்பாவுக்கு எதிராக நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு தனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன உளைச்சலில் இருக்காங்க. அப்போ சிவராமன் சொல்கிறாங்க, அந்த கொலகார பயலுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லுதானா, அது மட்டும் இல்லை காளியம்மன் கோயிலில் நான் காசு வெட்டி போட போகிறேன், அந்த பயலுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அப்படின்னு சிவராமன் சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுக்கிட்டு இருந்த தனாவுக்கு வந்து இடிய விழுந்த மாதிரி ஆகிடுது. என்னடா அப்பா வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சி. அப்போ தனா என்ன பண்ணுறாங்கன்னா கதிர் வந்து தாலி கட்டினது, கதிர் வந்து ஜெயிலில் இருக்கிறது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி லிங்க எல்லாருமே கேட்குறாங்க தனா கிட்ட, இப்போ அமைதியாக இருக்கிறத பார்த்தா இப்போ வந்து கதிரை கட்டிக்கிறதுக்கு தான் ஆசையாக இருக்கா இருக்கு, என் பொண்ணு வந்து எந்த காலத்துலையும் அப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டா அப்படின்னு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அப்போ தனா பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட முடிவு என்ன முடிவோ அதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.